மேஷ ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். மூணு ஆறு குடையவன் எட்டாம் இடம் சென்றதால் யோகம். நோய் நொடிகள் எல்லாம் குணமாகும். ஆறு குடையவன் எட்டில் மறைந்ததால் நோய் நொடி அற்ற ஆரோக்கிய நிலை எய்துவீர்கள். பதினோராம் இடத்திலே பதினொன்னு குடையவனும் இரண்டு குடையவனும் இணைந்ததால் தனலாபாதிபதி சேர்க்கை ஏற்பட்டதால் மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரியதாக இருக்கும். பெருசா இருக்கும். பெரிய தனம், பெரிய அமௌண்ட், கணிசமான ஒரு பெரிய தொகையை நீங்கள் இப்பொழுது உங்கள் வியாபாரத்தின் மூலமாகவோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு சோர்ஸ் மூலமாகவோ பார்க்க போகிறீர்கள். பணம் வரும், நிறைய பணம் வரும். சில பேருக்கு லாட்டரி டிக்கெட்ல பணம் அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. எனவே இது ஒரு அற்புதமான நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம், அமைதியாக இருக்க வேண்டும். வாட்ஸ்அப் வதந்திகளை நம்ப வேண்டாம். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். இறை வழிபாட்டிலே அதிக கவனம் செலுத்துவீர்கள். திடீர்னு பக்தி ஜாஸ்தியாகும். ஆறுக்குடவன் இரண்டாம் இடத்திலே நீச்சமடைந்ததால் யோகம். ராசி அதிபதியை குரு பார்ப்பதால் யோகம். ஒன்பதாம் இடத்திலே ஐந்து ஒன்பது குடையவர்கள் சேர்க்கை பெற்றதால் யோகம். வலுவான நிலையிலே கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. எனவே மிதுன ராசிக்கு நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். வியாபாரம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. எதிர்பாராத திடீர் பதவி உயர்வு உங்கள் அலுவலகத்திலே வழங்குவார்கள். ஒரு சிலருக்கு இடமாற்றமும் கிடைக்கும். ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்பர். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளில் எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். கடக ராசிக்கு இன்றைய நாள் வெகு சிறப்பான நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்தில் குருவின் வீட்டிலே இருக்கிறது. பதினோராம் இடத்திலே இருக்கும் குரு உங்களுக்கு நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஐந்து பத்து குடைவன் ராசியிலே அமர்ந்து கொண்டு சில நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. எனவே இப்பொழுது கடகராசிக்கு நல்ல நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்மைகள் நடைபெறப் போகும் நல்ல நேரம். வெகு சிறப்பான கிரக அமைப்பு, மிக மிக அற்புதமான சூழ்நிலை. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை, குடும்ப வாழ்க்கை ரசிக்கும்படி இருக்கும், ருசிக்கும்படி இருக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்ள போகும் நேரம் வந்துவிட்டது. எனவே இப்பொழுது வெகு சிறப்பான கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. கடக ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். சுறுசுறுப்பாக இயங்குவார்கள். கலகலப்பாக சிரித்து சிரித்து பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நல்ல நண்பர்களை சந்திப்பீர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களோடு சேர்ந்து எங்கேயாவது போய் விருந்து சாப்பிட செல்வீர்கள். மகிழ்ச்சியாக நேரத்தை கழிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் விளங்கும். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம்